இன்றைய வசனம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனித வாழ்க்கை என்பது ஒரு தொடர் தேடல் மிகுந்தது. தேடலோடு பயணிக்கின்ற போது நமது வாழ்வானது சுவாரஸ்ய மிகுந்ததாக மாறுகிறது. மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருமே மிகவும் நலமோடு நல்ல முறையில் இச்சமூகத்தில் வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறோம். ஓடி ஓடி உழைப்பதும் சேர்த்து சேர்த்து வைப்பதும் எதற்காக என சிந்திக்கின்ற போது அரைஜான் வயிற்றுக்காகத்தான் என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் தன் பெற்றோரிடம், அம்மா, அப்பா, எனக்கு இந்த உலகத்தில் வாழ பிடிக்கவில்லை, அதனால் நான் சாகப் போகிறேன் என்று கூறினார். உடனே பெற்றோர் அவரிடம், இல்லை மகனே, நீ இவ்வாறு செய்தல் கூடாது. உனக்கு பல்வேறு திறமைகள் இருக்கின்றன, நீ நன்றாக வாழ வேண்டும் என்று கூறினார்கள். இல்லை அம்மா, நான் கண்டிப்பாக சாகப் போகிறேன், என்னை யாரும் தடுக்க முடியாது என்று கூறினார். உடனே அவனுடைய தந்தை, நீ எவ்வாறு சாகப் போகிறாய் என்று கேட்டார். அதற்காக நான் தூக்கு மாட்டிக் கொள்வேன் என்றார். தந்தை அவனிடம், நான் கயிறுகளை எல்லாம் ஒளித்து வைத்து விடுவேன் என்றார். மீண்டும் அவன் அவரிடம், நான் மருந்து குடித்து இறந்து விடுவேன் என்றார். உடனே தந்தை, அந்த மருந்தை எடுத்து ஒளித்து வைத்து விடுவேன் என்றார். மகன் அவரிடம், இல்லை என்றால் நான் மேலே இருந்து கீழே குதித்து விடுவேன் என்றார். அப்பொழுது தந்தை மகனிடம் கூறினார், சாவதற்கு இத்தனை வழிகள் இருக்குமானால் இதைவிட அதிகமாக நாம் வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. உன்னுடைய திறமைகளும் உன்னுடைய நற்பண்புகளும் உன்னை உலகத்தில் உயர்த்தும். உன்னை காண்போர் உனது நற்செயல்களால் மகிழ்வர். அதனால் நீயும் மகிழ்ந்திருப்பாய் என்று மகனை நோக்கி மகிழ்வோடு கூறி வாழ்வை பற்றி அவனுக்கு எடுத்துரைத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்களும் கூட இவ்வுலகில் பாவிகளும் தெய்வபக்தி அற்றவர்களும் கூட எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்று செழிப்பாய் வாழ்ந்து வருகிறார்கள். நானோ கர்த்தருக்கு காத்திருந்து காத்திருந்து சோர்வடைந்து விட்டேனே என்று நினைத்து கொண்டிருக்கலாம். எவ்வளவு காலம் காத்திருப்பது என சோர்ந்து போயிருக்கலாம். கலங்காதிருங்கள். உங்களது ஜெபத்திற்கும் கண்ணீருக்கும் ஏற்ற காலம் வரும்போது அத்தனை பலனையும் காண்பீர்கள். தேவ சமூகத்தில் விட்ட ஒரு சொட்டு கண்ணீரும் வீணாக போகாது. அவை சர்வவல்ல தேவனுடைய கணக்கில் இருக்கிறது. ஆகவே இதுவரை நீதியாய் வாழ்ந்து என்ன பயன்?
ஜெபித்து கடவுளுக்கு பிரியமாய் வாழ்ந்து என்ன பயன் என்று இருதயத்திலும் நினைக்காதீர்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக உங்களை மகிழ்ச்சியாக்குவார். வறுமைக்கும் அவமானத்தால் வந்த நிந்தைகளுக்கும் இரட்டிப்பான நன்மைகளை தந்திடுவார். உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பிடச் செய்வார். நம்பிக்கை துரோகங்களுக்கும் ஏமாற்றம், விரக்தி, தோல்விகளுக்கும் பதிலாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்திடுவார். ஜெபம். அன்புள்ள இறைவா, உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று நீர் தந்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோஸ்திரம். இவ்வுலகத்தார் எப்படி வாழ்ந்தாலும் நாங்கள் உம்மையே நம்பியிருக்க உதவி செய்யும். பாவிகள் துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாமல் உம் சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ உதவி செய்யும். இவ்வுலகில் நெருக்கங்கள், சோதனைகள் வந்து சிறுமைப்பட்டாலும் பரலோகத்தில் மகிமையான வாழ்வு எங்களுக்காக காத்திருக்கின்றதை எண்ணி துதிக்கிறோம். பரலோக வாழ்வினை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.